தமிழ்நாடு மாணவர் இளைஞர் கூட்டமைப்பு நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி தேதி வந்து இருபத்தி ரெண்டு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி பக்கத்தில் மடந்தையிலேருந்து மோகன். இன்றைக்கி வந்துட்டு நம்ம தோட்டத்தை வந்து பார்க்குறதுக்கு ரெண்டு பேர் வந்திருக்காங்க. உங்களை அறிமுகப்படுத்திங்க. எந்த பேர், ஊ, எங்கேருந்து வந்துருக்கீங்க?
நான் இங்கே திருப்பூர் மாவட்டத்தில் ஊத்துக்குளிலேருந்து வந்திருக்கிறேங்க. என் பேர் குழந்தசாமி. இவங்க என்னுடைய மனைவி.
உங்கள் ஆ உங்கள் பேர் சசிகலா.
சசிகலா.
ஆ, நல்லதுங்க. இவங்க வந்து திருப்பூர்லேருந்து வந்திருக்காங்க. ஊத்துக்குளியிலேருந்து நம்ம தோட்டத்தை இங்கே பரமக்குடியில் நம்ம தோட்டத்தை பார்க்குறதுக்காக வந்திருக்காங்க. இவருக்கு வந்து நம்ம இவங்க இளங்கோ அண்ணன், இதயவனம் இளங்கோ அண்ணன் இருக்காங்கல்ல, அவங்க ஒரு வாழ்வியல் வகுப்பு வச்சுருந்தாங்க. அப்போ நான் போயிருந்தாங்க. அவரை தோட்டத்தை பார்க்கலாம், அந்த வகுப்புக்கு அட்டன் பண்ணலான்னு. அப்போ தான் ஒரு குழந்தசாமி வந்து நமக்கு பழக்கம். அப்போ நம்ம சொல்லியிருந்தோம், இந்த மாதிரி மரபு கட்டுமானம் கட்டியிருக்கோம், இந்த மாதிரி இது நீர் எடுத்து வரப்பு உயர்த்தி விவசாயம் பண்ணுறோம் நீர் இல்லாத இடத்துல அப்படின்ட்டு. அப்போ இவங்களுக்கு வந்து ஒரு பன்னெண்டு ஏக்கர் என்னமோ இருக்குது. அதில் வந்துட்டு என்ன சொன்னாங்கன்னா, சிப்காட்டு பக்கத்தில் இருந்திருக்கு. அங்கே தண்ணி வந்து அவங்க குளத்துல விட்டு ஓடையில் வந்து இவங்க தண்ணி இதாகிட்டு அதனால் பயிரெலாம் நல்லா வரலன்னா குறைச்சிட்டாங்க. சோளம் போடுறாங்க அந்த மாட்டுக்கு. பிறகு தென்னை வச்சுருக்காங்க. இப்போ வந்துட்டு நான் அதான் சொன்னேன், நம்ம இது உங்கள் வீட்டுக்கு தேவையான சாப்பாடு செய்யலாம், எங்கள் இது நீர் இல்லை, மழை நீரை அடிப்படையாக வச்சே இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதனால் பார்க்குறதுக்காக இன்றைக்கி வந்திருக்காங்க திருப்பூரில் இருந்து. அவங்களுக்கு நம்ம இப்போ எனக்கு தெரிஞ்ச மட்டுக்கும் நம்ம அனுபவத்தை வந்து பகிர்ந்துருக்கிறோம். நம் நம்ம இந்த நாலு வருஷம் நம்ம தமிழர் வேளாண்மை செஞ்ச அனுபவம், நமக்கு கிடைச்ச இங்கே உணவு, நம்ம என்ன அது அதெல்லாம் பகிர்ந்துருக்கோம் பகிர்ந்துருக்கோம். பிறகு அவங்களுக்கு சொல்லிக் கொடுத்துருக்கோம். இப்போ அவங்க இதில் வந்து ஒரு அரை ஏக்கரில் எடுக்கலாம் அப்படிங்கிற இதில் இருக்காங்க. அதுக்காக பார்க்குறதுக்காக வந்திருக்காங்க. நல்லது. இப்போ இந்த தென்னை சொல்லி சொ காமிச்சு சொல்லிகிட்டு இருந்தேன் நான். இது வரைக்கும் இதை காமிக்கலை. இது வந்துட்டு ரமேஷ் அண்ணனோட வயல் பக்கம் உள்ள வரப்பு, தெற்கு பக்கம் வரப்பு. இப்போ இந்த தென்னை வந்து எனக்கு நாள் நான் கணக்கு பண்ணல, அது நாள் கணக்கு பண்ணி சொல்கிறேன். மூணு மாதம் நாலு மாதம் இருக்கும் இந்த மண் அணைச்சி. ஐயா வந்து நின்று மண் அணைச்சி அதுக்கு பிறகு வருது இந்த தென்னை முட்டிக்கிட்டு வந்துட்டு இந்த குருத்து வந்திருக்கு. இது ஒரு தென்னை. அதே மாதிரியே இன்னொரு தென்னை காமிக்கிறேன். இது ஒரு தென்னை. பார்த்திங்கன்னா ரெண்டு இலையுமே மடக்கிக்கிட்டு முட்டிக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட நாலு மாதம் இருக்கும்னு நினைக்கிறேன். நாங்கள் எப்போ மார்ச் மாதமோ எப்போயோ நாங்கள் இந்த இந்த கண்டு வந்து நவம்பரில் செப்டம்பர் அக்டோபரில் வச்சுருப்போம்னு நினைக்கிறேன். இந்த கண்டு அக்டோபரில் வச்சுருப்போம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில். பிறகு ஃபெப்ரவரிலையோ மார்ச்லேயோ நாங்கள் வந்துட்டு இந்த மண் அணைச்சோம். இந்த வரப்பில் வந்துட்டு மண் அணைச்சோம். மண் மூடி இருந்ததுன்னு நினைக்கிறேன். அதுக்கு பிறகு அது இப்போ வருது.
மண் போட்டதுக்கு பிறகு ஒரு மழை பெஞ்சிருந்துச்சு மார்ச் மாதம். ஏப்ரலில் ஒரு மழை பெஞ்சுன்னு நினைக்கிறேன், மீடியமான ஒரு மழை. ஏப்ரலில் மார்ச்சில் ரெண்டு மழைன்னு நினைக்கிறேன். ஆ அதுக்கு பிறகு நான் தண்ணி எதுவுமே இது வரைக்கும் கொடுக்கல. இப்போ இது என்ன மாதம், ஜூலை மாதம் ஆயிருக்கு. இந்த கண்டு வந்து வெளியே வந்துட்டுருக்கு. இந்த ஒரு கண்டு, அந்த ஒரு கண்டு, அதுக்கப்புறம் ஆரம்பத்தில் காமிச்ச ஒரு கண்டு. இந்த மூணு கண்டுக்கும் நாங்கள் தண்ணி கொடுக்கல. ஆனால் வந்துட்டு அது செழிப்பாக பச்சையாக உள்ளேருந்து வந்துக்கிட்டே இருக்குது. அப்போ என்னென்னா அந்த உள்ளே வந்து அதுக்குரிய அந்த சூழல் வந்து கிடச்சிருக்கு. உள்ளே அந்த சூழல் இருந்ததுனால மூணு மாதத்துக்கு மேலே நாலு மாதம் ஆனாலும் அது பாட்டுக்கு வந்துக்கிட்டே இருக்குது. பச்சையாக அந்த குருத்து வந்து வந்துகிட்டே இருக்குது. இது எப்படி இந்த தண்ணியே இல்லாத இடத்துல எப்படி தென்னை வளர்க்குறதுன்னு ஐயா சொல்லிக் கொடுக்குறாங்க. அதை நம்ம கவனிக்கிறோம், கவனித்ததை பகிர்ந்துக்கிறோம். இப்போ இவங்களுக்கும் நான் வந்து அதான் சொல்லியிருக்கிறேன், உங்கள் வீட்டுக்கு தேவையான அரிசி சாப்பாட்டுக்கு இந்த மாதிரி உங்கள் நிலத்துல இருக்கிற வரப்படுங்க, மழை நீரை அடிப்படையாக வச்சு உணவு உற்பத்தி பண்ணலாம், வீட்டுக்கு தேவையான அரிசியை வந்து எடுக்கலாம் அப்படின்ட்டு. இதுவும் அதே மாதிரி தான், தண்ணியே கொடுக்கல, அது பாட்டுக்கு வந்திருக்கு. ஒரு அஞ்சடி வந்திருக்குன்னு நினைக்கிறேன் உயரம். தரமட்டத்தில் வச்சது, மூக்கு மட்டும் இருக்கிற மாதிரியா மண் விழுந்து கீழே பார்த்திங்கன்னா அந்த இதெல்லாம் சின்னோண்டா இருக்குது இலை. அடுத்து வந்திருக்க இலை வந்து இவ்வளோ பெருசாக வந்திருக்கு. ஆமாம், இப்போ இவங்க வந்து சொன்னது என்னென்னா, அந்த சிப்காட்லேருந்து தண்ணி இதானது. இப்போ நான் என்ன சொன்னேன்னா, இப்போ இதுவுமே உப்பு மண்ணாக இருந்தது, மழை நீரை நிறுத்தும் போது தான் அந்த கெட்டதை வந்து நல்லதாக்க முடியும் அப்படின்ட்டு சொன்னேன். மழை நீரை தொடர்ந்து நம்ம நிறுத்த நிறுத்த அந்த தண்ணி வந்து நம்ம ந நல்ல தண்ணி, மழை நீர் வந்து நல்ல தண்ணி, அந்த தண்ணி வந்து சேகரமாகி உங்களுக்கு இதாகும் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். வரப்போடணும்னு சொல்லியிருக்கிறாங்க. தொடர்ந்து பார்ப்போம். அங்கேருந்து இங்கே வந்தது நமக்கு ரொம்ப மகிழ்ச்சி. இவங்க வந்து இங்கே அவ்வளோ ஆர்வமாக பார்க்க வந்ததில் நன்றி.